தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி விமான நிலையத்தில் கடத்தி வரப்பட்ட நூற்று தொன்னூற்று நான்கு கிராம் தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி விமான நிலையத்தில் கடத்தி வரப்பட்ட நூற்று தொன்னூற்று நான்கு கிராம் தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிலிண்டர் ரெகுலேட்டரில் கடத்தி வரப்பட்ட தங்க கட்டிகள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள தங்க கட்டிகளை பறிமுதல் செய்து பயணியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களோடு திருச்சியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல இருந்து திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு ஏர் ஏசியா விமானம் இன்று வந்தது. இந்த விமானத்தில் வந்த பயணிகளை வந்து வழக்கம் போல வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்பொழுது ஒரு பயணியின் உடமையில் வந்து வழக்கத்திற்கு மாறாக வீட்டு சமையலுக்கு பயன்படும் கேஸ் சிலிண்டருக்கான ரெகுலேட்டர் இருப்பது தெரிய வந்தது. அந்த ரெகுலேட்டர் மீது சந்தேகமடைந்த சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த ரெகுலேட்டரை தீவிரமாக சோதனை செய்ததில் அந்த ரெகுலேட்டரின் உள் வந்து உருண்டை வடிவில் வந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு கிராம் மதிப்புடைய தங்கத்தை வந்து உருண்டையாக வைத்து கடத்தி வந்து தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த பயணியிடமிருந்து அந்த நூத்தி தொண்ணூத்தி நாலு கிராம் மதிப்புள்ள தங்க கட்டிகளை பறிமுதல் செய்து அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு தற்பொழுது தங்கம் கடத்துவதில் பல்வேறு நூதன முறைகளை கையாண்டு வருகின்றனர். அந்த வகையில வந்து கடந்த சில மாதங்களாக வந்து நூதன முறையில வந்து பெல்ட்டில் எடுத்து வருவது, தன்னுடைய காலனி காலணியில் மறைத்து எடுத்து வருவது, தங்களது உடமையில் வந்து தங்க இலையாக துணி போல கொண்டு வருவது என கடத்தல் தங்கம் வரு அதிகரித்து வரும் நிலையில் தற்பொழுது கேஸ் சிலிண்டரில் நூதன முறையில் தங்கம் கடத்தி வந்தது திருச்சி விமானத்தை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சியிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.